செவ்வந்தியும் ராணுவ வீரரும் உடை மாற்றியது எங்கே? தீவிரமாக தேடும் ரோமி. யாழ் அரியாலையில் மீட்கப்பட்டது மனித எச்சங்களி, ஆய்வில் வெளியான தகவல். பிக்மி மற்றும் ஊபர் சாரதிகள் மீது தாக்குதல், நடவடிக்கை எடுக்க தவறிய போலீஸ். கணவருக்கு தெரியாத மனைவி செய்த செயல், காட்டிக் கொடுத்த கிளி. வெளிநாடுகளுக்கு அரை பயணச்சீட்டில் சென்றாரா அனுர? பிரதமரால் உருவெடுத்த சர்ச்சை. பயங்கரவாத தடை சட்டம் நீக்கம், நீதியமைச்சரின் முக்கிய அறிவிப்பு. காலி கரந்தெனிய எக்கொடவல பிரதேசத்தில் வீடொன்றில் பத்து லட்சம் ரூபாய் பணமும் நான்கரை லட்சம் பெறுமதியான தங்க நகைகளும் கொள்ளையிடப்பட்ட நிலையில் அந்த வீட்டில் இருந்த கிளியால் வீட்டின் எஜமானியின் குட்டு வெளிப்பட்டுள்ளது. வீட்டில் களவு போனதாக கணவன் முறைப்பாடு அளித்த நிலையில் சம்பவம் தொடர்பில் முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் மனைவி கைது செய்யப்பட்டுள்ளார். விசாரணையில் காணாமல் போன பணமும் நகைகளின் அடகு வைக்கப்பட்ட ரசீதுகளும் போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், முறைப்பாட்டாளர் காணி ஒன்றை கொள்வனவு செய்வதற்காக வைத்திருந்த பணமும் நகையும் திருடு போய்விட்டதாக முறைப்பாட்டாளரின் மனைவி கணவரிடம் தெரிவித்துள்ளார். அத்துடன் அது தொடர்பில் கரந்தெனிய போலீசில் முறைப்பாடு செய்யுமாறும் மனைவி கணவருக்கு கூறியுள்ளார். கணவர் கொடுத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். காணாமல் போன தங்க நகைகளை வீட்டின் அறையில் ஒன்றிருந்த அலுமாரியில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருப்பதாக முறைப்பாட்டாளர் போலீசில் தெரிவித்திருந்தார். அத்தோடு அந்த அறைக்கு தாம் வளர்க்கும் கிளியை தவிர வெளிநபர்கள் யாரும் வர முடியாது எனவும் தெரிவித்துள்ளார். அத்தோடு நகைகள் வைக்கப்பட்டிருந்த அறையின் திரைச்சீலையில் கிளி அமர்ந்திருப்பது வழக்கம் எனவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். அது மட்டுமல்லாது அந்த அறைக்குள் வெளிநபர் யாரும் அந்த அறைக்குள் நுழைந்தால் கிளி கீச்சிடும் எனவும் கணவர் போலீசாரிடம் தெரிவித்திருந்தார். இதனையடுத்து மோப்ப நாயின் உதவியுடன் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்ட நிலையில் வீட்டு பெண்ணிடம் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். விசாரணையில் பெண் முரண்பாடான பதில்களை வழங்கியதால் பெண்ணின் மீது சந்தேகம் எழுந்துள்ளது. அதன் பின்னர் அந்த பெண்ணே பணத்தையும் நகையையும் திருடியமை தெரிய வந்துள்ளது. அத்தோடு காணாமல் போன பணம் வைக்கப்பட்டிருந்த பணப்பையை வீட்டின் குளியறையில் இருந்து போலீசார் மீட்டுள்ளனர். அத்தோடு பணமும் நகையும் வைக்கப்பட்டிருந்த இடத்தில் ஆங்காங்கே மிளகாய் தூள் வீசப்பட்டமையை அவதானித்த போலீசார் வீசப்பட்டிருந்த மிளகாய் தூளும் அந்த நபரின் வீட்டிலிருந்த மிளகாய் தூளும் ஒன்று என கண்டுபிடித்துள்ளனர். மேலும் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை இன்று எல்பிட்டிய நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கு காவல்துறையினர் நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர். இலங்கையின் சுற்றுலா பகுதிகளில் முச்சக்கர வண்டி வாடகை சேவை சாரதிகள் மீதான தாக்குதல்கள் குறித்து தேசிய போலீஸ் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. பிக்மி மற்றும் ஊபர் சாரதிகள் மீதான தாக்குதல் சம்பவங்கள் தொடர்பில் போலீஸ் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க தவறியுள்ளதாக முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்விவகாரம் தொடர்பாக சுற்றுலா போலீஸ் பிரிவின் பிரதி போலீஸ் மா அதிபருக்கு தேசிய போலீஸ் ஆணைக்குழு அழைப்பாணை விடுத்துள்ளது.
பிக்மி மற்றும் ஊபர் போன்ற முச்சக்கர வண்டி வாடகை சேவைகளின் சாரதிகள் மீதான தாக்குதல் சம்பவங்கள் குறித்து உள்ளூர் முச்சக்கர வண்டி சாரதிகள் மீது குறிப்பாக தென்பகுதி மற்றும் கண்டியிலிருந்து பல முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. அதேவேளை முச்சக்கர வண்டி சேவைகள் சுற்றுலா பகுதிகளுக்குள் நுழைவதை தடுத்து மீட்டர்களை கொண்டு உள்ளூர் முச்சக்கர வண்டி சுற்றுலா பயணிகளிடம் உள்ளூர் மக்களிடமும் அதிக கட்டணத்தை வசூலிப்பதாகவும் முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ் அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் மீட்கப்பட்ட எச்சங்கள் தொடர்பான வழக்கு இன்றைய தினம் இரண்டாவது தடவையாக நீதவான் ஆனந்தராஜா முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது சட்ட வைத்திய அதிகாரி தமது அறிக்கையை மன்றுக்கு சமர்ப்பித்தார். குறித்த பகுதியில் நாற்பதற்கும் மேற்பட்ட எலும்பு மாதிரிகள் பெறப்பட்டதாகவும் அவற்றில் இரண்டு மாதிரிகளை விட ஏனைய அனைத்தும் மனித எச்சங்களின் மாதிரிகளாக உள்ளதாக சட்ட வைத்திய அதிகாரியின் அறிக்கை மூலம் விஞ்ஞான ரீதியாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இதுகுறித்து முதற்கட்ட ஆய்வு செய்ய வேண்டும் என யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் சட்ட வைத்திய அதிகாரி பிரணவன் செல்லியா மன்றின் கவனத்திற்கு கொண்டு வந்தார். அத்துடன் இரண்டு அடி ஆழத்திற்கு கீழேதான் இந்த மனித எச்சங்கள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் இது தொடர்ச்சியாக மனித எச்சங்களால் நிறைந்த பகுதியாக உள்ளதா அல்லது தனிப்பட்ட புதைக்குழியாக உள்ளதா எனவும் ஆய்வு செய்ய வேண்டும் என தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். அந்த வகையில் மூத்த தொல்லியல் ஆராய்ச்சியாளர் ராஜ் சோமதேவா இது குறித்து தனது ஆய்வினை செய்வதற்கு விருப்பத்தை தெரிவித்துள்ளதாகவும் ராஜ் சோமதேவா கொக்கு தொடுவாய் மனித புதைக்குழி தொடர்பான ஆய்வினையும் மேற்கொள்வதாக கூறினார். இவற்றை கருத்தில் கொண்ட நீதவான் முதற்கட்டமாக ஸ்கேன் மூலம் ஆய்வினை செய்வதாகவும் இது தொடர்பான கலந்துரையாடல் மன்றில் இடம்பெறும் எனவும் காலநிலையை கருத்தில் கொண்டு இந்த ஆய்வு மேற்கொள்ளப்படும் என்றும் கூறப்படுகின்றது. வெகு விரைவில் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும். தேர்தல் காலத்தில் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுவோம் என அனுர தரப்பு அறிவித்துள்ளது. குறித்த விடயத்தை நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் நேற்று வியாழக்கிழமை உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் உரையாற்றுகையில் வரவு செலவு திட்டத்தின் மீதான விவாதத்தில் எதிர்க்கட்சியின் பெரும்பாலான உறுப்பினர்கள் விடயதானத்திற்கு பொறுப்பேற்ற வகையில் பேசுகின்றார்கள், விமர்சனங்களை மாத்திரம் முன்வைக்கின்றார்கள். இருப்பினும் ஒரு சிலர் பொறுப்புடன் செயல்படுவது வரவேற்கத்தக்கது. தேர்தல் காலத்தில் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நாங்கள் மறக்கவில்லை. பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டும் என்று அன்று குறிப்பிட்டோம். அதேபோல் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பயங்கரவாத தடை சட்டத்திற்கு பதிலாக கொண்டு வந்த பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்திற்கும் நாங்கள் எதிர்ப்பு தெரிவித்திருந்தோம். பயங்கரவாத தடை சட்டம் மற்றும் பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் ஆகியவற்றை மீளாய்வு செய்வதற்காக நீதியரசர் ஹர்ஷ குலரத்ன தலைமையில் குழு நியமிக்கப்பட்டுள்ளது. குழுவின் பரிந்துரைகளுக்கு அமைய உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த நடவடிக்கைகள் அடுத்த தேர்தல் வரை இழுத்துச் செல்லப்பட மாட்டாது. பூகோள பயங்கரவாதம் மற்றும் பூகோள நவீன சவால்கள் ஆகியவற்றை எதிர்கொள்ளும் வகையில் பயங்கரவாதத்துடன் தொடர்புடைய சட்டம் விரைவில் இயற்றப்படும்.
உலகளாவிய ரீதியில் அங்கீகரிக்கப்பட்ட மனித உரிமைகள் கோட்பாடுகளுக்கு அமைவாகவே புதிய சட்டம் இயற்றப்படும். ஆகவே இந்த சட்டம் இயற்றப்பட்டவுடன் நடைமுறையில் உள்ள பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும். இந்த விடயத்தில் எவரும் அச்சம் கொள்ள வேண்டாம் என நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் கடந்த சில நாட்களாக இடம்பெறுகின்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் நாட்டை உலுக்கிய வண்ணம் இருக்கின்றன. குறிப்பாக புதுக்கடை நீதிமன்ற வளாகத்துக்குள் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நாட்டின் பாதுகாப்பு குறித்து கேள்விக்குறியை உருவாக்கியுள்ளது. அந்த வகையில் குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் பாதாள உலக குழுவின் முக்கியஸ்தர் கனேமுல்ல சஞ்சீவ படுகொலை செய்யப்பட்டார். இவரது படுகொலைக்கு முன்னால் ராணுவ அதிகாரி ஒருவரும் செவ்வந்தி என்று போலீசாரால் அறியப்படும் பெண்ணொருவருமே முக்கிய சந்தேக நபர்களாக இனம் காணப்பட்டுள்ளனர். எனினும் தற்போது போலீசார் இன்னும் ஒரு விடயத்தை கூறியுள்ளனர். அதாவது சம்பவ தினத்தன்று துப்பாக்கிச் சூட்டை நடாத்திய துப்பாக்கிதாரி தாம் தற்போது கைது செய்துள்ள துப்பாக்கிதாரியா என்ற கோணத்தில் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். ஏனெனில் துப்பாக்கிச் சூட்டை நடாத்தியவர்கள் ஒன்றாக தப்பிச் செல்லும் போது எவ்வாறு வழிமாறினார்கள்? உண்மையில் தற்போது கைதாகிய துப்பாக்கிதாரி அவர்தானா, இல்லை துப்பாக்கிதாரியின் உருவத்தில் இருக்கும் இன்னொரு ஒருவரா என சந்தேகம் எழுந்துள்ளது. இந்த நிலையில் போலீசார் ரோமி என்ற மோப்ப நாயை களத்தில் இறக்கி தேடுதல் நடவடிக்கையை ஆரம்பித்துள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வெளிநாட்டு பயணங்களின் போது அரை பயணச் சீட்டை பெற்றா பயணம் செய்தார் என நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க கேள்வி எழுப்பியுள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விமர்சனத்தை முன்வைத்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளின் வெளிநாட்டு பயணங்களுக்கு செலவிடப்பட்ட பணம் குறித்து பிரதமர் ஹரிணி அமரசூரிய சிறப்பு வெளிப்படுத்தல் நேற்று நாடாளுமன்றத்தில் வெளியிட்டுள்ளார். அதன்போது தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினதும் வெளிநாட்டு பயணம் தொடர்பான செலவு தொகை பிரதமரால் வெளியிடப்பட்டிருந்தது. இதன்படி ஜனாதிபதி அனுர இதுவரை சீனா, இந்தியா, ஐக்கிய அரபு அமீரகம் ஆகிய மூன்று நாடுகளுக்கு விஜயம் செய்துள்ளதுடன் அவரின் செலவு ஒன்று தசம் எட்டு மில்லியன் டாலர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறானதொரு பின்னணியில் வெளியிடப்பட்டிருந்த இந்த தொகையில் மூன்று நாடுகளுக்கு எப்படி செல்ல முடியும் என எதிர்க்கட்சிகள் உட்பட பல்வேறு தரப்பினரால் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் பதினோரு பேர் எப்படி அப்படி போக முடியும் என்றும் வெளிநாடுகளுக்கு இவ்வளவு மலிவாக செல்ல வேண்டும் என்றால் முழு எதிர்க்கட்சியும் ஒன்று கூடி அந்த மூன்று நாடுகளுக்கு செல்ல வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் விமர்சித்துள்ளார்.